No.
Hi, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லும் எப்படிலாம் என்னோடய டயட் மெயின்டைன் பண்ணுறேங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படிலாம் நம்ம வந்து ஈஸியாக டயட் மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஐநூறு
எம்டி ஸ்டொமக்கில் வந்து எப்போவுமே வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி குடிச்சிடுவேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி குடிக்க பாருங்கள். ஸோ நானுமே அப்படி தான் குடிப்பேன். அப்படி முடியாத பட்சத்துக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி குடிப்பேன். குடிச்சு முடிச்சுட்டு நான் ஜீரா வாட்டர் தான் காலையில் எடுத்துக்குவேன். என்னைக்காவது வந்து எனக்கு ரொம்ப கிரேவிங்காக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஹாஃப் கப் டீ, அப்படி இல்லைன்னா லெமன் டீ எடுத்துப்பேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி கேரட் ஜூஸ் தான் போட்டிருக்கேன். கேரட் ஜூஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா நீங்கள் பாதாம் கூட கொஞ்சமாக பீல் பண்ணி அதையுமே சேர்த்து அரைச்சிட்டு குடிச்சிக்கலாம் வடிகட்டி. உண்மையிலேயே இது வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக வந்து நீங்கள் வந்து ஸ்கின் வந்து உங்களுக்கு நல்லா க்ளோயிங்காக இருக்கணும், நல்லா வந்து ஸ்கின் வந்து கலர் ஒயிட்டனிங் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதுவே ஒரு டென் டேஸ் எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின்லேயே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி நான் இதை எடுத்துக்கிட்டேன். லஞ்சுக்கு நான் இன்றைக்கி சம்பா கோதுமை பிரியாணி தான் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்பைசஸ் தேவைன்னா அதையும் ஆட் பண்ணிவிட்டு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் வந்து வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால வதங்குறதுக்கு லேட் ஆகும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது நல்லா அதுவும் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தயிர், லெமன் எதுவுமே சேர்க்கல. இது எதுவுமே சேர்க்காமே இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் சிக்கன் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது கொஞ்ச நேரம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா மசாலா பொருள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நான் எனக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு சம்பா ரவை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நல்லா குலைவாக வேணும் அப்படின்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை எனக்கு குலைவாக பிடிக்காது அப்படின்னா ரெண்டு டம்ளர் போதும். நான் எனக்கு கொஞ்சம் குலைவாக வேணும் அப்படிங்கிறதுனால ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை நல்லா வதங்கிட்டு கொதி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து சம்பா ரவை ஆட் பண்ணிக்கோங்க. சம்பா ரவையில் வந்து நான் பீஸ் போடாமலேயே ஆல்ரெடி வந்து ஒரு வெஜிடபிள் சேர்த்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதையும் வந்து நான் டேக் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
கொதிச்சதுக்கப்புறமா சம்பா ரவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கிளறி வெந்து மேலே வரும். மேலே வர சமயத்தில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து விசில் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பத்து நிமிஷத்தில் ஒரு விசில் வந்தால் ஓகே.
நீங்கள்
பத்து நிமிஷம் கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே புழுங்கியிருக்கும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிரியாணி கிரேவிங்ஸ் இருக்கிறப்போ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தடவை செஞ்சாலே போதும், இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் உங்களுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு ஆளுக்கு செய்கிறது தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எக்ஸட்ரா வேணும், வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் சொன்ன மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து உங்களுக்கு என்ன ரைத்தா வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். நான் குக்கும்பர் ரைத்தா தான் வந்து சாப்பிட்டேன். உண்மையிலேயே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஈவினிங் போல் வந்து நான் சக்கரவள்ளி கிழங்கு தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதையுமே வந்து அவிச்சிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கோட முடிச்சாச்சு. ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து தான் செஞ்சுருக்கேன், எனக்கு மட்டும் இல்லை. நைட்டு டின்னருக்கு வந்து நான் இன்றைக்கி பூண்டு பால் தான் எடுத்திருக்கேன். பூண்டு பால் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். அது வந்து இந்த வயிறு சில பேருக்கு வயிறு உப்பிட்டு உப்புசமாக இருக்கும், சும்மா வந்து கேஸ்னால உப்பிருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த பூண்டு பால் வந்து ரொம்ப பெனிஃபிட் கொடுக்கும். ஒரு நாலு பல்லு பூண்டு, அது கூட வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு மில்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பூண்டை நல்லா அதில் போட்டு வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக நாட்டு சக்கரை ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு பாலை குடிச்சிட்டு கடைசியாக அந்த பூண்டையும் மென்று சாப்பிட்ருங்க. இது வந்து டெய்லியும் நீங்கள் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். டெய்லி நைட் நீங்கள் வந்து ஒரு ரொட்டீனாக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். ஸோ மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி.